சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சற்றேறக்குறைய ஒரு வருடம் பதினைந்து நாட்கள் அந்த இடத்துல இருந்து குரு பகவான் அனுகிரகத்தை தருகிறார். மிதுன ராசியில இருக்கிறாரு. அதாவது எதுவரை இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை அந்த இடத்துல உட்கார்ந்து அனுகிரகத்தை பண்றாரு. ஆக இந்த ஒரு வருட காலம் நம்ம ராசிக்கு அவர் எப்படி பலன்களை வழங்குறாரு, அதே போல எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதே போல எந்த சுவாமியை நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. நவகிரகத்துல குரு பகவானுக்குன்னு தனித்துவமான அங்கீகாரங்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன விஷயத்தை நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். வம்ச அபிவிருத்தி. இந்த உலகங்கிறது வந்து சூரியனும் சந்திரனும் இந்த பூமிக்கு எத்தனை காலம் ஒளியை தந்து கொண்டு இருக்காங்களோ அத்தனை காலம் இந்த பூமியினுடைய இயக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய ஆன்றோர்களினுடைய கூற்றாகவும் ஞானிகளினுடைய கூற்றாகவும் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூமி இயங்கி கொண்டு இருக்கும் வரையில நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நம்மளுடைய குழந்தைங்க, பையன், பேரன், அவங்களுடைய சந்ததி, அவர்களோட சந்ததி, அவர்களோட சந்ததி, எப்போதுமாக நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமான ஒரு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு புல், பூண்டு, மிருகம், பல் விருகம், பறவை, பாம்பு, பட்சிகள், இது மாதிரி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள். சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் சொல்றாரு, புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடியதான ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை.
அந்த ஆசையை அனுகிரகத்தை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால்தான் நம்மளுடைய ஜெனரேஷன், ஒரு ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்மளுடைய சந்ததிகள் அபிவிருத்தி ஆக முடியும். அதனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு இடத்துலையும் இந்தந்த பகுதியில்தான் இந்தந்த ரூம் இருக்க வேண்டும், இந்தந்த அறைகள் இருக்க வேண்டும், சமையற்கட்டு இருக்க வேண்டும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல கூடம் இருக்க வேண்டும், இந்த இடத்துல நீர் தேக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பேர். இந்த நிர்ணயத்திற்கு மாறாக சில விஷயங்கள், ஜலத்தின் ஓட்டம் வந்து மேற்பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி வருது அப்படின்னா அந்த மேல் பகுதியாக இருக்கக்கூடியது நைருத்தி மூலையாக இருக்க வேண்டும், கீழ்ப்பகுதியாக இருப்பது ஈசான பாகமாக இருக்க வேண்டும், அக்னி பாகத்திலே சமையல் கட்டு இருக்க வேண்டும், நைருத்தி பாகத்திலே வந்து இது மாதிரி படுக்கை அறை இருக்க வேண்டும், அல்லது அந்த இடத்துல வந்து முக்கியமாக நம்ம வந்து முக்கிய கஜானாக்களை அங்கே வைக்க வேண்டும். இது மாதிரியான சில விஷயங்கள் நிர்ணயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிர்ணயத்திலிருந்து அது மாறி இருக்கும் போது அதற்கு என்ன ஆகுதுன்னா வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த வாஸ்து தோஷத்துக்கெல்லாம் யாரு காரணகர்த்தா அப்படின்னா ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா வாஸ்துவுக்கெல்லாம் வந்து யார் காரணகர்த்தா, யார் அதிபதியோ வாஸ்து பிரம்மாவோ அவர் தான் இந்த ப்ரஹஸ்பதியினுடைய காரக தெய்வம். அதனால ஒரு வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்து இருக்காரோ அதை வச்சுதான் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து நிர்ணயம் எப்படி இருக்கு, அதை எந்த செஞ்சா அதை சரி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வாஸ்து சம்பந்தப்பட்டமான சில முக்கிய விஷயங்களுக்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. அதுபோல குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயங்களை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு வந்து ஆடல், அப்புறம் வந்து பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை வந்து இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வர்றது, ஜிம்னாஸ்டிக்ஸு, அத்லெட்டிக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு பெரிய சாம்பியனாக வர்றது, கோல்டு மெடல் வாங்குவது, அது மாதிரி ஒரு பெரிய போட்டியிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு எல்லாத்துக்குமே குரு பகவானினுடைய அனுகிரகம் வேண்டும். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு ஜாதக ரீதியாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தால்தான் அது முடியும். ஆக அந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தா. அவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தனுசு ராசிக்கு இப்போ குரு பகவானுடைய மாற்றம் எப்படியான பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போங்க. தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அமைப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த காலம் அப்படிங்கிறது ஆறாம் பாவத்தில் இருந்தார். அப்போ உங்களுக்கு ஒரு சரியான பலன் கிடைக்கல. சில பேருக்கு கடன் ஏற்பட்டிருக்கும். அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுல ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு திரும்ப கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அல்லது அந்த கடன் அடைக்கிறதுக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம்னு ஒரு தொழில் நிமித்தமான ஒரு பிரயாணத்தில் இருக்கலாம், அல்லது ஒரு வேலை நிமித்தமான பிரயாணங்களாக இருக்கலாம். அங்கேயும் உங்களுக்கு ஒரு சரியான வருமானங்கள் குறைவானபடியான சூழ்நிலைகள் இருக்கலாம். இப்படின்னு ஒரு சில சூழ்நிலைகள் இருந்த காலத்துல இப்போ முக்கியமா பார்க்கும்போது என்ன அப்படின்னா குருவினுடைய மாற்றம். இந்த குரு பெயர்ச்சிங்கிறது யாருக்கு நன்மையோ இல்லையோ தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் அதீதமான ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸுங்க. சூப்பரான கூடுதல் அம்சம் இதில் இருக்குங்க. உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்துக்கு குரு வராரு. பொதுவாகவே எந்த விஷயத்திற்கும் குரு பார்த்தால்தான் வளர்ச்சிங்க. குரு இல்லைன்னா வளர்ச்சி கிடையாது. ஆக இந்த குரு பகவான் வந்து அந்த இடத்துல வந்து அமர்றாரு. அது சாதகமான இடம், ரொம்ப சாதகமான இடம் ஏழாம் பாவம். குரு பகவானுக்கு சாதகமான இடம் பலத்துல முக்கியமானது ஏழாம் இடம். அப்போ அந்த ஏழாம் இடத்துல வந்து உட்கார்றாரு, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா குரு பகவான் தான் உங்களோட ராசிநாதன். தனுசு ராசிக்கு நாதனே அவர் தான், ஆளும் கிரகமே அவர் தான். இப்போ ஆளும் கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அவர் ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு, அது ஒரு ப்ளஸ்ஸு. அங்கே உட்கார்ந்து உங்களை தான் நேரடியாக பார்க்கறாரு. அதற்கு பார்வைன்னு பேர், சமசப்தம பார்வைன்னு பேர். எல்லா கிரகத்திற்கும் ஏழாம் பாவத்தை பார்க்கும். இந்த ஏழாம் பாவத்தை பார்க்கிற மாதிரி குரு பகவான் ஏழாம் பாவத்தை பார்ப்பது மட்டுமல்லாமல் விசேஷமாக ஐந்தாம் பாவத்தையும் பார்ப்பாரு, ஒன்பதாம் பாவத்தையும் பார்ப்பாரு. அதற்கு விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அப்போ குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்கறாரு. இதுதான் உங்களுக்கு கூடுதலான ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ முன்பை விட பல மடங்கு தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல், உத்வேகம், செயல்திறன் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி இப்போ நீங்கள் உங்களுடைய இடத்தை நீங்கள் உறுதி செய்ய போறீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த மாதிரியான அமைப்பு அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயசுல வந்திருக்கக்கூடியது ஒரு சரியான பலனை கிடைக்காது. அடுத்தது வருவது கல்யாணம் ஆகுவதற்கு முன்பாக ஒரு தடவை நடக்கும். அதே மாதிரி இருபத்தி நாலு வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள வரக்கூடிய சமயத்துல இது ரெண்டு தடவை தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அவங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு நபருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஏழாம் பாவத்துல குரு வரக்கூடிய காலம். அந்த ஒரு ரெண்டு வருடம்தான் வரும் அவங்களுடைய அந்த சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலத்துல. அந்த சமயத்துல அவங்க இதை பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தி வரக்கூடிய பொருள்களை நல்ல இடத்திலே அவங்க முதலீடு செய்யணும். நல்லபடியாக அதை அவங்க செலவு செய்யணும். அதை செய்தால்தான் அவங்க லைஃபே அவங்களுக்கு சக்சஸ். நல்லா புரிஞ்சுக்க, நல்லா கேளுங்க தனுசு ராசிக்காரங்க, இதை நல்லா கவனிங்க. இந்த காலத்துல வரக்கூடிய விஷயத்தை நீங்கள் எப்படி பிரயோஜனமாக பயன்படுத்துறீங்களோ அதை வச்சுதான் உங்களுடைய கேரியர் அல்ல உங்களுடைய லைஃபே தீர்மானிக்க போகுது. அதனால இந்த காலம் ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான பொற்காலமான காலமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வருது. அவருடைய பார்வையும் ரொம்ப நல்லா இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை கூட்டி வைக்க போகிறது. அதே போல உங்களோட பதினொன்றாம் பாவத்தை போ பார்க்கறாரு. உங்களுடைய லாபம் உயர்வது மட்டுமல்ல, உங்களுடைய நற்பெயர்களும் உயரும். அதே போல தன்னம்பிக்கை ஆற்றல்கள் உயரும். உங்களுடைய செயல்திறன் முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்களோட மூணாம் பாவத்தை குரு பார்க்கறாரு. அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சனியினால் இருக்க ஏற்படக்கூடிய பல தேவையற்ற மாற்றங்கள் எல்லாத்தையுமே குரு ஆஃப் பண்ண போறாரு. அதனால பல நன்மைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால இந்த காலகட்டத்திலே இவங்க வந்து நல்ல ஒரு செயல்பாடுகளை செய்ய வேண்டும். முக்கியமாக நீங்க யாரை வழிபாடு செய்யணும்னா தனுசு ராசிக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு வந்து அவருக்கு அர்ச்சனை செய்யுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. அதாவது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அதே போல சிவாலயத்திலே தென்முகமாக இருக்கக்கூடிய தென்முக கடவுளாகிய தட்சிணாமூர்த்தியும் வேறு வேறு. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. இருந்தாலும் கூட இந்த குரு பகவானினுடைய காரக தெய்வமாக நம்ம வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது தப்புல்ல. எப்படி ராகு காலத்திலே துர்க்கையை வழிபாடு செய்வது சிறப்புடையதோ, அதே போல வந்து எப்படி அமாவாசைக்கு முன்பாக இருக்கக்கூடிய இரண்டு தினங்கள் முன்பாக, அதாவது சூரியனுக்கு பனிரெண்டாம் இடத்திலே சந்திரன் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலம், அதாவது கரெக்டாக சொல்ல போனால் அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா திரையோதசி, அதாவது கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம்னு பேர். அது புண்ணியமான ஒரு பிரதோஷம். சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தை விட கிருஷ்ணபக்ஷத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது வந்து சிவபெருமானுக்கு உகந்தது எப்படியோ அதே போலதான் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது குரு பகவானுக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது நல்ல பலனை தனுசு ராசிக்காரங்களுக்கு தருங்க. இப்படியாக இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்களை விரிவாக பார்த்தோங்க.
இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான வீடியோஸ். இந்த சேனலுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு இந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அடியனுடன் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் எளிய முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம.